ஹலோ வணக்கம் driver மக்களே, வண்டி விட்டுருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன விஷயம் பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். நல்ல விஷயம் தான், கேட்டுக்குங்க. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வண்டி போகுது பார்த்தீங்களா ரைட் சைடில், இந்த மாதிரி பைபாஸில் போகும்போது நம்ம எப்போவும் நம்ம லெஃப்ட்டில் தான் போகணும். ரைட்டில் ஏறி போகிறது என்றைக்குமே ஆபத்து தான். ஏன்னா அந்த ரைட்டில் உள்ள ரோடு வந்து எப்பவும் ஃப்ரீயாக இருக்கணும். கீப் லெஃப்ட்டுன்னு போர்டு போட்டிருக்காங்கன்னா லெஃப்ட்டில் வளையணும்னு அர்த்தம் இல்லை, லெஃப்ட்டில் தான் போகணுங்கிற அர்த்தம். ஏன்னா அந்த ரைட் ரோடு ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளை ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணுறாங்க, கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பஸ்ஸு கிராஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரைட்டில் ஏறி அவங்க லெஃப்ட்டில் மாறிக்கணும். ரைட்டில் ஏறி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ரைட்டில் ஏறுறவங்க அப்படியே ரைட்லேயே தான் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இந்த பஸ்ஸை பாருங்கள், ரைட்லேயே தான் போயிட்டே இருக்குது, லெஃப்ட்டு மாறுற மாதிரி தெரியல. இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்பீடில் போகும்போது ஈக்குவலாக போகும்போது ரெண்டு வண்டியும் ஒன்றா போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க, சைடே கொடுக்காத மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நம்ம எப்போவுமே நம்ம என்ன விதத்தில் போனாலும் வண்டி ரைட்டில் ஏறிட்டு திருப்பி லெஃப்ட்டு வந்துடணும். லெஃப்ட் சைடு நம்ம வந்துடுறது நல்லது. இப்போ நீங்கள் இதிலே பாருங்களேன், இந்த lorry பாருங்கள் லெஃப்ட்டில் போகுது. நான் இப்போ ரைட் எடுக்கிறேன். நம்ம driver நான் ஓட்டலை, நான் இப்போ driver ஓட்டுறப்ப நான் வீடியோ எடுக்கிறேன். ரைட்டில் நாங்கள் ஏறிட்டு திருப்பி லெஃப்ட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் லெஃப்ட்டில் நீங்கள் ஏறி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கும் சேஃப்டி, வர ஆளுக்கும் சேஃப்டி. இந்த பாருங்கள், இந்த பஸ்ஸும் இந்த காரையும் பாருங்கள், இப்படியே தான் போயிட்டுருக்கு. இவங்க திருப்பி ரைட்டில் ஏறிட்டு திருப்பி லெஃப்ட் ஏறிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து ரைட்லேயே தான் போவாங்க. அந்த lorry கார் பாருங்கள், ரைட்லேயே தான் போவார், லெஃப்ட்டு எடுக்கவே மாட்டார் மேக்ஸிமம். அதுதான் வந்து எல்லாருக்கும் சிக்கலை உண்டாக்கும். ரைட்டு ஏறிட்டு லெஃப்ட் எடுத்துருங்க. இந்த ரைட்டில் உள்ள ரோடை ஃப்ரீயாகவே வச்சுக்கோங்க, அதான் நல்லது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே லெஃப்ட்லேயே போகிறதுக்கு. பாருங்கள், நாங்கள் ரைட்டு ஏறிட்டு திருப்பி லெஃப்ட்டு வந்துடுறோம். இது நீங்கள் ஓட்டி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ரிலாக்ஸாக ராகத்தான் நைட்டில் ஓட்டுற ஆளுக்கு வந்து ராகத்தான் நீங்கள் வாட்டி லெஃப்ட்டில் போயிட்டே இருக்கலாம். ரைட்டில் ஏறி வழியை மறிச்சிக்கிட்டு ஒருத்தன் ஏமாந்துக்கிட்டு இருப்பான், அவனுக்கு வழி கொடுக்காம ஹார்ன் அடிச்சுக்கிட்டு அது வந்து அந்த ஒரு நிம்மதியான டிரைவிங்கே இருக்காது. உங்களுக்கு ரைட்டில் நீங்கள் ஏறி போனால் அந்த பாருங்க, லைட் அடிக்கிறது கூட கண்ணில் அப்படி மறைச்சிக்கிட்டே இருக்கும், ஒரு தெளிவு கிடைக்காது. அதனால் மக்களே, திரும்ப திரும்ப சொல்கிறேன், நினச்சி கோவப்படாதீங்க. லெஃப்ட்டில் போகிறது சால சிறந்தது. அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஓட்ட ட்ரை பண்ணுங்கள். நம்மளை நம்பி ஃபேமிலிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்றா போகிறாங்க பாருங்கள். அந்த தோஸ்தும் lorry யும் பாருங்கள் ஒன்றா போயிட்டுருக்காங்க. ஒரே ஸ்பீடில் போயிட்டு இருந்தால் பின்னாடி வரவன் ஆரம்பிச்சிட்டே இருப்பான், இல்லை அவன் சைடு வாங்கி போகிறதுக்கும் பிரச்சனையாக இருக்கும். பாருங்கள், ஒரே மாதிரி போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் கேப் விட்டால் அந்த கேப்பில் பூந்து போகிறதுக்கு யோசிப்பாங்க. சில நேரங்கள் கரெக்டாக அமைஞ்சிரும், சில நேரங்கள் வந்து சொதப்பி விட்டுச்சுன்னா போச்சு, எல்லாமே போச்சு. அதனால் வந்து லோடு ஏற்றிட்டு போகிறவங்க, நைட்டில் போகிறவங்க, lorry வண்டி எல்லாருமே லெஃப்ட்டு, keep Left, லெஃப்ட்டை ஃபாலோ பண்ணி ஓட்டி பழகுங்க. ரைட் ரோடை எப்பவும் ஃப்ரீயாக விட்டே பழகுங்க, அதான் நல்லது. நன்றி மக்களே, நன்றி, thank you. ரைட்டில் தான் போய் பாருங்கள், lorry ரைட்டில் தான் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் இந்த lorry கண்டெய்னர்லாம் அந்த ரைட்டில் தான் ஏறி போவானுங்க, லெஃப்ட்டே வர மாட்டாங்க. இது ஆபத்தான விஷயம். தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுங்க, நல்லது தான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. நன்றி.